ஒரு வழியாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்தியன் டூ படத்தோட மொத்த ஆல்பமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆறு சாங்ஸு. முதல்ல ஆல்ரெடி ரிலீஸ் ஆன அந்த ரெண்டு சாங்கை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பா விஜயோட அந்த paaraa பீரியட் சாங்கு சூப்பராகவே இருந்துச்சு. செம்ம ஃபீலு, செம்ம எனர்ஜி, நல்ல ஆர்கனைசேஷன். anirudh தான் பாடியிருந்தார். ஆனால் ஃபஸ்ட் டைம் கேட்கும் போதே பரவாயில்லையே, anirudh இந்த அளவுக்கு வேற மாதிரி ஒரு டோனில் பாடுவாரா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியும் ஒரு எதிர்பார்ப்பும் வந்து அதிகமாச்சு. அந்த சாங்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸ்க்குமே கனெக்ட் ஆகி அந்த சாங் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க, neelorpam அப்படிங்கிற சாங்கு. தாமரை தான் லிரிக்ஸு, ஸ்ருதிகா சமுத்திரா பாடியிருந்தாங்க. மேல் வாய்ஸ் வந்து அபி. ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஈர்க்கலை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா தாமரை anirudh அப்படிங்கிற காம்பினேஷனில் வந்து நிச்சயமாக வந்து ஒரு புது மாதிரியான சாங் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு காதலில் வர ஒரு என்ன விலை என்ன விலை மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் தப்பாயிடும். ஆனாலும் கூட ஈர்க்கலை அப்படிங்கிறதான் உண்மைன்னு வச்சுங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு சாங் paaraa எந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆச்சோ அதே அளவுக்கு neelorpam ஹிட் ஆகும்னு நினச்சோம். ஆனால் அது அப்படியே நடக்கலை. ஒரு ஆவரேஜ் டு டீசென்ட் அப்படி தான் சொல்லணும். சிலாயிக்கிற அளவுக்குலாம் இல்லை. இப்போ வரைக்கும் ரிப்பீட் வேல்யூ இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அது வியூஸ்லேயே தெரிஞ்சிடும்னு வச்சுங்களேன். இப்போது அடுத்தது இன்னைக்கு ரிலீஸ் ஆன மிச்சம் நான்கு சாங்ஸு அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். comeback இந்தியன் நமக்கே தெரியும். இந்த பாட்டை பாடியிருக்கிறது எழுதியிருக்கிறது யார் அப்படின்னா anirudh தான் பாடியிருக்காரு. மறுபடியும் திருக்குறள் அறிவு தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. என்னையா எப்போ பார்த்தாலும் அனிருத்தே பாடுறாருன்னு இந்த பாட்டில் தோணுச்சு. அது உண்மைதான். படத்தில் இந்தியன் தாத்தா தேவை, அவர் தான் இந்த நாட்டை திருத்த முடியும் அப்படின்னு மக்கள்லாம் உணர்ந்து அவரை வெளியாட்டுறது வர வைக்கிறதுக்காக பாடுற பாடல். இதை வந்து கிளிம்ஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். இந்தியா முழுக்க எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணுறப்போ வர சாங்கு, மக்கள்லாம் தெருவில் கூடி பாடுற பாடல். அதுக்கப்புறம் வந்து விஷுவலாக ரொம்ப கிராண்டாக இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. பட் சாங் கேட்குறப்போ ஓகே லெவலில் தான் இருந்துச்சு. பட் ஸ்க்ரீனில் விஷுவலோட பார்த்தா கண்டிப்பாக அந்த படம் போகிற அந்த டெம்போவுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கிராண்டியரை shankar காட்டியிருப்பார் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். பட் இப்போது கேட்க கேட்க ஓகே அப்படிங்கிறவங்களுக்கு தான் சாங் இருக்குது. அடுத்ததாக calender song நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கபிலன் வைரமுத்து தான் எழுதியிருக்காரு. சுவி மேல் வாய்ஸு, ஐஸ்வர்யா சுரேஷ் வந்து ஃபீமேல் வாய்ஸு. நாம் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த கிளிம்ஸ் வீடியோவில் வந்த அந்த விஷுவல்ஸுக்கு பார்த்தீங்களா ஃபுல்லாக கிளாமர் கேர்ள்ஸ் எல்லாமே அது அப்படியே இந்த சாங்கில் இருக்காங்க அப்படின்னு தான் இந்த லைன்ஸ் எல்லாம் கேட்கும்போது கிளியராக தெரியுது. நிறைய கிளாமர் கேர்ள்ஸை வச்சு shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரனுங்க எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சாங் இது. இதையெல்லாம் கண்டிப்பாக இந்தியன் தாத்தா வேவு பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு பெப்பி சாங்கை நிச்சயமாக இந்த சாங் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். ஒன்று சொல்லலாம், தியேட்டரில் விஷுவல்ஸோட பார்க்குறப்போ இன்னும் பயங்கரமான ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.
அஞ்சாவதாக இந்த kadharalz அப்படிங்கிற சாங்கு, ரா ரோகேஷா லிரிக்ஸு, anirudh தான் மறுபடியும் பாடியிருக்காரு மனுஷன். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு உருவான சாங்கு. இதை பார்க்கும்போது kamal படத்தில் வர பாட்டு மாதிரியே தெரியல, ஏதோ சிவகார்த்திகேயன் தனுஷ் பட பாட்டு மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப தர லோக்கலாக இறங்கி குத்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்தியன் தாத்தா வில்லன்ஸை ஊழல்வாதிகளை வச்சு செய்கிறப்போ லஞ்சம் ஊழல் செய்ய அவங்கெல்லாம் பயந்து நடுங்கிறப்போ வர சாங்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். லைன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா கதற விடுறோம், அலற விடுறோம், தாத்தா வரானே கதற விட போறானேன்னு இருக்குது. தாத்தா வரானேன்னு மரியாதை இல்லாமல் லிரிக்ஸ் இருக்குது, பரவாயில்ல. பட் shankar இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற சாங் வேணும்னு கேட்டு அடம்பிடிச்சி வாங்கின மாதிரி தான் இருக்குது. ஹை எனர்ஜி சாங்னு சொல்லலாம். நல்ல பீட்ஸு, நல்ல ஹோம் தேட்டரில் போட்டு என்ஜாய் பண்ணுற சாங்காக இருக்கும். தியேட்டரில் நிச்சயமாக கூஸ்பம்ஸோட உச்சமாக இந்த சாங் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக லாஸ்ட் சாங் zaga zaga அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்குது. இது என்ன டைப் சாங்னு இப்போ வரைக்கும் நம்மளால் தெரிலன்னு சொன்னோம். பட் கேட்டப்புறம் தான் சில விஷயங்கள் வந்து நமக்கு புரியுது. அதாவது இது சாங்கே கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலாக ஒரு தீ மியூசிக் தான் இது. பிஜிஎம் ஒரு மாதிரி மிஸ்ட்ரியோட ரொம்ப த்ரில் மியூசிக்காக இருக்குது. குறிப்பாக இந்தியன் தாத்தா வில்லன்ஸை கொல்றப்ப வர தீமா கூட இருக்கலாம். ஏன்னா இந்தியன் முதல் பாகத்திலேயே வேற லெவலில் நம்ம ரகுமான் பிஜிஎம் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட வில்லன் எஸ் ஜே சூர்யாவுக்கு வர பிஜிஎம் கூட இந்த படத்தில் இருக்கலாம். ஏன்னா எஸ் ஜே suriya தான் இந்த படத்தில் மெயின் வில்லன். ஸோ நம்ம பொறுத்தவரை இந்தியன் தாத்தா மல்ற பண்ணுறப்ப வர சாங்காக தான் இருக்கும்னு நமக்கு கிளியராக தெரியுது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆறு சாங்கில் கிட்டத்தட்ட அஞ்சு சாங்கு ப்ரெசன்ட் காலகட்டத்தில் வர்ற சாங்கு. ஒரே ஒரு சாங், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் paaraa சாங் மட்டும் பார்த்தீங்கன்னா பீரியட் போர்சஸில், அதாவது இந்தியன் தாத்தாவோட அப்பா சேனாதிபதி அவர்கள் எப்படி இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஃப்ளாஷ்பேக்கு நாம் கேட்டு நமக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கை ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாங் paaraa தான், அதில் அடிச்சிக்கவே முடியாது. ரெண்டாவது சாங் kadharalz, மூணாவது comeback இந்தியன், நாலாவது calender song, அஞ்சாவது zaga zaga, ஆறாவது neelorpam. ஸோ கேட்ட உடனே வந்த ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனை வச்சு தான் இந்த ரிவ்யூ, இந்த ஆர்டர். திரும்ப திரும்ப கேட்குறப்போ இந்த ஆர்டரு மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டுட்டு உங்கள் ஆர்டர் எப்படி இருக்குது, எந்த சாங் ஃபஸ்ட்டு, எந்த சாங் செகண்டு அப்படின்னு நீங்கள் ஒரு லைன் ஆர்டர் போடுங்க. மொத்தத்தில் இதுதான் indian 2 படத்தோட ஆல்பத்தோட ஒட்டுமொத்த ரிவ்யூ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.